வணக்கம் வள்ளுவ. ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் கவிஞர், சிறுகதையாசிரியர், புதின ஆசிரியர், நாடக ஆசிரியர், சொற்பொழிவாளர் என பன்முக ஆளுமைகளை கொண்டவர். சென்னை தொலைக்காட்சி நிலையத்தில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றியவர். தமிழ்நாடு அரசின் இயல் இசை நாடக மன்றத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினராகவும் தமிழ்நாடு அரசின் அறிவியல் தமிழ் மன்றத்தின் உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார். வணக்கம் வள்ளுவ நூலிற்காக இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளார். நவில்தொறும் நயம் தரும் நூலான திருக்குறளுக்கு எண்ணிலடங்கா உரைகள் வந்தாலும் திருவள்ளுவரின் கருத்தை அவரவர் அறிவிற்கு ஏற்ப வாசிப்பவர்கள் புரிந்து கொள்ள இயலும். ஈரோடு தமிழன்பன் அவர்களின் கவிதை திருக்குறள் குறித்த ஆழமான பார்வையின் வெளிப்பாடாக அமைகிறது. விழுமியம் வாழ்வியல் நெறி. நெறி என்றால் வழி என்று பொருள், பாதை என்றும் சொல்கிறோம். நம் வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக இந்த நூல் திகழ்கிறது. வண்ணங்களுக்கு அப்பால் போய் எப்படி எண்ண முடிந்தது உன்னால் என்று திருவள்ளுவரிடம் கவிஞர் கேட்கிறார். மனிதர்களின் நிறங்களை பார்த்து உயர்வு தாழ்வு கருதும் இச்சமூகத்தில் மனிதர்கள் மட்டுமல்ல, உயிர்கள் யாவும் பொது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவரின் கருத்தே கவிஞரின் கேள்விக்கு காரணமாக இருக்க வேண்டும். ஓசை ஒலிகள் காணாத எல்லையில் போய் எப்படி உன்னால் வார்த்தைகள் தேடும் பொருளை வாரி கொண்டு வர முடிந்தது? குறளில் இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் ஒன்றை ஒன்று வெல்வதாகவே உள்ளது. பயனில்லாத சொல் என்று ஏதும் இல்லை. பொருள் பொதிந்த வார்த்தைகளாக எப்படி உன்னால் தேர்ந்தெடுத்து எழுத முடிந்தது என்று வியக்கிறார். தமிழ்க் கிண்ணத்தில் உலகத்தை எப்படி நிரப்பி வைத்தாய்? தமிழுக்கு கதி என்று கம்பனையும் திருவள்ளுவரையும் சொல்வதுண்டு. தமிழுக்கு அடையாளமான திருக்குறளில் உலகில் மனிதர்கள் வாழ தேவையான அத்தனை கருத்துகளும் செறிந்துள்ளன. அதனையே இவ்வாறு எண்ணி பார்க்கிறார். காலம் உன் கருத்துகளின் சந்திப்பில் தனது கோடுகளை கரைத்து விட்டது. திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்திற்கு மட்டுமல்ல, நாம் வாழும் காலத்திற்கு மட்டுமல்ல, எதிர்காலத்திற்கும் மனிதர்கள் நல்வாழ்வு வாழ தேவையான நற்கருத்துக்களை குறளில் பதிவு செய்துள்ளார். அதனால் காலம் உன் கருத்துகளின் சந்திப்பில் தனது கோடுகளை கரைத்து விட்டது என்றார்.
மானுட ஆன்மீகத்தை முன்மொழிந்த உன்னை சமய ஆன்மீகம் தழுவ முடியாமல் தள்ளி நின்று தவித்தது. உலக பொதுமறை என கொண்டாடப்படும் திருக்குறள் தனிப்பட்ட கடவுள், மதம் என சில குறிப்பிட்ட மக்களுக்கான ஆன்மீகத்தை பேசாமல் மனிதர்கள் யாவருக்குமான ஆன்மீகத்தை பேசியதால் எந்த சமயமும் தனிப்பட்ட உரிமையாக்கி கொள்ள முடியவில்லை என்கிறார். இலக்கணம் தவறிய கடவுளர்கள் உன் இரண்டடிக்குள் வந்து தங்களை திருத்திக் கொள்ளும் முன் மாசு கழுவி மானுடரை மன்றத்துள் முந்தி இருக்கச் செய்தாய். கடவுள் யார், கடவுளுக்கான இலக்கணம் என்ன என்றெல்லாம் விவாதம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, சில கடவுளர் அதற்கான இலக்கணங்களுடன் இருக்கிறார்களா என்று ஆராய்ந்து கொண்டிருக்க, திருக்குறள் படித்தவர்கள் குற்றமில்லாத நன்மக்களாக வாழும் நல்வழியை காட்டினாய் என்று புகழ்ந்து உரைக்கிறார். இல்லற கதவுகளை திறந்து வந்த துறவற ஞானிகள் வேள்வி நெருப்பில் ஊருக்கு அருள் சமைத்தனர். பதம் பார்த்து சொல்ல பக்கத்திலேயே உட்கார வைத்தனர் உன்னை. இல்லறம் துறவரம் இரண்டிலும் எது அறம் என்று பேசினாய். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். தோற்றத்தை விட பற்றற்று வாழ்வதே உயர்ந்தது என்று சொன்னதால் இல்லறத்தையும் துறவரத்தையும் நன்கு அறிந்து மக்கள் வாழும் வகை செய்தாய் என்று பாராட்டுகிறார். போதி மாதவன் உன் சிந்தனைக்குள் புகுந்து தானும் சிந்தித்தான். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் போன்ற பல குறள்களை எண்ணி ஆசையை துற என்ற கருத்துக்களையே புத்தரும் உரைத்தார் என சுட்டிக்காட்டுகிறார். உண்மை உடைதரித்த பொய்ப்பொருள்கள் மெய்ப்பொருள்கள் காணும் அறிவிடமிருந்து அகலும் வேளை மங்கிய குரலில் மன்னிப்பு கேட்டன. எப்பொருளையும் தோற்றத்தை மட்டும் காணாமல் உண்மையை காண். யாரிடம் கேட்டாலும் உண்மையை ஆராய்ந்து அறிவதே அறிவு என மெய்ப்பொருளுக்கும் அறிவுடைமைக்கும் வேறுபாட்டை உரைத்த திருவள்ளுவரின் அறிவு நுட்பத்தை எடுத்து உரைக்கிறார். திருக்குறள் கற்றோர் பொய்ப்பொருள்களை இனம் காண்பர் என்பது கவிஞர் கருத்து. ரிஷபதேவரின் மௌனத்தை பெருக்காத இரத்தப் பெருக்கிற்கு அப்பால் இருந்து உயிர்க்குலத்தின் உதடுகளில் உட்கார்ந்து உச்சரித்தாய். கருவறைகளில் சமத்துவ சாசனம் வரைந்து உன் வார்த்தைகள் நியாயவாசம் வீசின. தராசு முள்களை மழுங்கடித்த மனுதர்ம தட்டுக்களில் மனித சதைகளை எடை போடும் சந்தைக்குள் சந்தேகங்களின் எடை கனத்தது.
கொல்லாமை, கள் உண்ணாமை போன்ற சமண சமய கருத்துக்களும் திருக்குறளில் உண்டு. மனு தர்ம சாஸ்திரத்தைப் போல மனிதர்களுக்குள் பாகுபாடு கருதாமல் செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் என்று உரைத்த திருவள்ளுவரின் மாண்பை எண்ணி பார்க்கிறார். திருக்குறள் படித்தவர்கள் மனிதர்களுக்குள் பாகுபாடு தேவையா என்று சிந்திப்பார்கள் என்பதை உணர்த்தியுள்ளார். வழிபாடுகளையும் வரிகளையும் வற்புறுத்திய தெய்வ பிம்பங்களிலிருந்து மன்னர்களை உரித்தெடுத்தாய். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்று இறைமாட்சியில் இறைவன் என்பவன் அரசன் என்ற சிந்தனையை பகுத்து உணர்த்துகிறார். அரசர்களின் இதயங்களிலிருந்து ஆணையிட்டு கொண்டிருந்த அதிகாரங்களை அப்புறப்படுத்திவிட்டு மக்களை அங்கு நீ அமர வைத்தாய். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம் என்று மக்கள் நலனே மன்னர் கடன் என்று உணர்த்தினாய். பாதி அச்சமும் பாதி வெட்கமுமாய் குடிமக்கள் அரசர்கள் செங்கோலை தமது விரலோரத்தை அனுப்பி தொட்டு பார்த்தனர். செங்கோன்மை, கொடுங்கோன்மை, வெருவந்த செய்யாமை போன்ற அதிகாரங்களில் மன்னருக்கும் மக்களுக்குமான உறவை எடுத்துரைத்தாய். படையால் கிடைப்பதை விட நல்லாட்சியால் கிடைப்பதே வெற்றி என்று புரிய வைத்தாய். மன்னர்களின் வாளை, வேலை, கோட்டை கொத்தளத்தை தூக்கி கொண்டலைந்த வார்த்தைகள் மக்களை, இரக்கத்தை, நீதி நேர்மையை தோள்களில் சுமந்தன. அரசர்களை பற்றி எழுதுவதே இலக்கியம் என்று அரசர்களின் வீரம் கொடை பேசிய இலக்கியங்களுக்கு நடுவே மக்களையும் நீதியையும் நேர்மையையும் பேசிய திருவள்ளுவரின் உள்ளத்தை சுட்டிக்காட்டுகிறார். மக்கள் தலைக்கு மேல் உன் குரட்பா குடை பிடித்தது. மன்னர்கள் நினைவுக்குள் பெருகியது நிழல் வெள்ளம். மக்கள் குரல் காட்டும் அறவழியே வாழ்ந்ததும் அரசர்கள் மக்களிடம் கருணையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்ற நினைவுடன் ஆட்சி செய்ததும் குரல் காட்டும் தமிழகமாக கண்முன் விரிகிறது. அறங்களை பேசிய நீயே காதலர் கண்களில் மலரும் கவிதைகளுக்கு அர்த்தம் சொல்ல முற்பட்டது விந்தைதான். அறத்தையும் பொருளையும் பேசிய திருவள்ளுவர் இன்பத்துப்பாலில் காதலர்களின் களவு கற்பு பற்றி பேசியதை எண்ணி வியக்கிறார். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்று நின் வல்வரவு வாழ்வாருக்கு உரை என்ற குறள்களை நோக்கும்போது ஈரோடு தமிழன்பன் கூறியதில் வியப்பென்ன என்றே தோன்றுகிறது.
ஒரு சொல்லுக்கும் மறு சொல்லுக்கும் இடையே ஒரு நூறு வானத்திற்கும் ஒரு நூறு கடலுக்கும் இடம் வைத்திருக்கும் உன் நூலின் இன்பத்துப்பாலில் தமிழ்தாய் தனது கன்னிமை காலத்து கனவுகளை ஆசையோடு அள்ளிக் கொள்கிறாள். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று ஔவையார் குறளை பற்றி கூறியது போல சொற்சுருக்கமும் பொருட்பெருக்கமும் கொண்ட நூல் திருக்குறள் என்பதையும் அதில் இன்பத்துப்பால் தமிழ்தாயின் இளமை பருவத்தை காட்சிப்படுத்துவதாகவும் நயம்பட உரைத்துள்ளார். தொல்காப்பிய வாசற்படி விட்டிறங்கிய கைக்கிளை நீ பார்த்த பார்வையில் நூற்பாவுக்குள் ஓடி நுழைந்து வேர்வை துடைத்து கொண்டது. கைக்கிளை என்பது தலைவன் அல்லது தலைவி ஆகிய இருவரில் ஒருவரிடத்தில் மட்டும் தோன்றும் ஒருதலை காமத்தை குறிக்கும். கைக்கிளை ஒழுக்கம் சிறுபான்மையோர் ஒழுக்கம் என்றும் அன்பின் ஐந்திணைகளுக்குள் வராது என்றும் கருதிய நிலையில் திருக்குறளில் ஒருதலை காதலை தவறு என்று வள்ளுவர் குறிப்பிடவில்லை என்பதால் ஒருதலை காதலை பெருமையாக பேசியதால் கைக்கிளை வேர்வை துடைத்து கொண்டதாக குறிப்பிடுகிறார். கைக்கிளையின் கைகளை பற்றி கொண்டு விசாரித்த பெருந்திணை கைவிட்டு விட்டது குறட்பாவுள் இடம் கேட்டு கோரிக்கை வைப்பதை. பொருந்தா காமமான பெருந்திணையை பற்றி திருவள்ளுவர் பேசவில்லை என்பதால் பெருந்திணை குறளில் இடம் கேட்பதை விட்டுவிட்டதாக மொழிகிறார். பரத்தையர் பார்வை விழுந்து காமத்துப்பால் திரிந்து போகாமல் நீ பாதுகாத்தது சரிதான். ஆனால் வரைவின் மகளிர் பெண் வழிச்சேரல் பற்றியெல்லாம் நீ பேசியவை சரியா? இரு மனமுடைய விலைமகளிர், கள், சூது ஆகியன தீயோர் வழி என்று பரத்தையர் பற்றி பேசிய திருவள்ளுவரின் சிந்தனைகள் ஏற்கத்தக்கதாக இருந்தாலும் பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமையுடைத்து போன்ற சில குறள்களில் ஆணாதிக்க சிந்தனை வெளிப்படுவதையும் சுட்டிக்காட்டுகிறார். சில கேள்விகள் இருந்தாலும் அவர் அவ்வாறு கூறியதற்கு அவர் வாழ்ந்த சூழலும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி வினாக்கள் எம்மிடம் இருந்தாலும் எப்படி கேட்பது உன்னை? இசையை தூக்கிலே போட்டவர்களோடு பாடல் விவாதம் நடத்த சம்மதிக்குமா என்று உன்னிடம் பல கேள்விகள் இருந்தாலும் அதை கேட்க எங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ சொன்ன எதை நாங்கள் பின்பற்றி வருகிறோம்? அதனால் எங்களிடம் பேச உனக்கு எப்படி தோன்றும் என்பதை இசையை தூக்கில் இட்டவர்களுடன் பாடல் விவாதம் நடத்த சம்மதிக்குமா என்று கேட்கிறார்.
உன் இரண்டடிகளில் வேர் வைத்து வளர்ந்த வெளிச்சம் சூரியனில், நிலாவில், நட்சத்திரங்களில் வளர்கிறது, எங்கள் வாழ்க்கையிலும் வளர்கிறது என்று எப்போது நாங்கள் சொல்வோமோ என்றாலும் திருக்குறள் தந்த ஞானச்சுடர் மனித குல வளர்ச்சியில் மிக பெரியது என்பதை நன்றியுடன் எடுத்து இயம்புகிறார். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது என்று திருக்குறளின் வெளிச்சம் சூரியன், நிலவு, நட்சத்திரங்களில் வளர்கிறது என்று மனித குல வளர்ச்சியில் திருவள்ளுவருக்கு செலுத்த வேண்டிய நன்றியை எப்படி செலுத்துவது என்று திகைத்து நிற்கிறார். உன் கண்களில் குளித்து எழுந்த ஈரம் பனியில், மழையில், கவிதைகளில் இருக்கிறது, எங்கள் உள்ளங்களில் இருக்கிறது என்று எப்போது நாங்கள் சொல்வோமோ? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்றும் மனித வடிவத்தோடு மட்டுமின்றி மனித தன்மையோடு வாழ வழிகாட்டிய திருக்குறளின் சிந்தனைகளால் மனித உள்ளங்கள் இன்னும் ஈரத்துடன் உள்ளன என்று நன்றி கூறுகிறார் ஈரோடு தமிழன்பன். நன்றி.